வரிசையில் நிற்க வச்சு அவனை கால் கடுக்க காக்க வச்சு அவனை கடுப்பேற்றி வெறுப்பேற்றி பார்க்கறது இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்று திருப்பதி தேவஸ்தானம், இன்னொன்று IRCTC. பேசாமல் IRCTCயில் ஒரு டிஜிட்டல் போர்டு தொங்க விட்டுருங்க. 11 to 12 என்னிடம் வராதீர்கள் நண்பர்களே, வகுந்து விடுவேன். அதை போட்டுட்டீங்கன்னா யாரும் அந்த பக்கம் வரவே மாட்டோம் சார். டிஜிட்டலு டிஜிட்டலு டெவலப்மெண்ட்டு டெவலப்மெண்ட்டு இவங்க மட்டும் இன்னும் கற்காலத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு கிடக்குறாங்க சார். நீங்கள் புல்லட் ட்ரெயின் விடுங்க, ராக்கெட் ட்ரெயின் விடுங்க, ஜில்லட் ட்ரெயின் விடுங்க, என்ன ட்ரெயின் வேணாலும் விடுங்க, ட்ரெயின் வேகமாக போய் என்ன புண்ணியம்? ட்ரெயினில் போகிறவங்களுக்கு சில விஷயம் வேகமாக நடக்கணும்ல. ஐயா, ராஜராஜ சோழன் இதில் தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டினாரு, எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கு பாரு அப்படின்றது நமக்கெல்லாம் பெருமை தான். பழசு பெருமை தான். ஆனால் பழசையே கட்டிக்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் அழுவிய? நான் கோயிலை சொல்லலை, IRCTCயை சொல்கிறேன். தயவு செய்து அதில் போகிற ஸ்பீடில் அந்த ட்ரெயின் வந்து ஒரு 500 கிலோமீட்டர் போகுதுன்னா இதை ஒரு 50 kbpsக்காவது கொஞ்சம் வச்சுருங்க சார். சர்வர் என்ன தான் யூஸ் பண்ணுறீங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ட்ரெயின் புக் ஆகிறதுக்குள்ளே, டிக்கெட்டு புக் ஆகிறதுக்குள்ளே ட்ரெயின் கிளம்பிரும் போல். சத்தியமாங்க அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. நேற்றுக்கு ட்ரெயினை புக் பண்ணலான்னு சொல்லிட்டு தக்கல்ல புக் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் உட்காந்துருக்கேன். சுற்றுது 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 சுற்றுது. அது சுற்றுற சுத்துக்கு உள்ளுக்குள்ளே என்ன எல்லையோ, எள்ளை போட்டிருந்தோன்னா நல்லெண்ணெய் வந்திருக்கும், கடலையை போட்டிருந்தோன்னா கடலெண்ணெய் வந்திருக்கும். இவ்வளவு ஏன் அரிசியை போட்டிருந்தோன்னா மாவை அரைச்சி வெளியில் தள்ளியிருக்கேன். அப்படி சுற்றுது. ஆனால் வேகமாக சுற்றுது. எப்போ அது நிற்கும்னு தான் தெரியல. 11 மணிக்கு தக்கல் சார். யூஸ்வலாக எல்லோரும் என்ன பண்ணுவோம்னா 10:50க்கு உட்காருவோம். எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருந்ததுனால நான் 10:55க்கு உட்கார்ந்தேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் கடைசி நேரத்தில் மறுபடியும் வெளில போயிட்டு வரணும். அதனால் நம்ம 10:55க்கு உட்காருவோம். 10:55லேருந்து அந்த 11 மணி ஆகிறதுக்குள்ளே ஆகும் பாருங்கள். உள்ளுக்குள்ளே வேதியியல் மாற்றங்கள் காதில், கண்ணில், மூக்கில் எல்லா இடத்துலையும் புகை போகும். அதை சுற்றி விட்டு மறுபடியும் வந்து நிற்கிது. இளவு டிக்கெட்டு போட சொன்னாங்க. இந்த சொன்னாங்கல்ல, அந்த சாவியை போட்டேன் ஜீவா, ஆக்சிலேட்டர் திருவிட்டேன் ஜீவா, கியரை போட்டேன் ஜீவா, வண்டி மூவ் ஆக மாட்டேங்குது. அந்த மாதிரி உள்ளே போனேன் சார். போனதுக்கப்புறம் டிக்கெட் பேசஞ்சர் நேம் கேட்டுச்சு, போட்டேன் சார். வயசு கேட்டுச்சு, போட்டேன் சார். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எந்த சைடில் டிக்கெட்டு வேணும், ஜன்னலோரமாக வேணுமா நடுவில் வேணுமான்னு கேட்டாங்க. அதையும் சேர்த்து போட்டு உட்காந்துருக்கேன். சுற்றுது சுற்றுது, லூப் ஹோலில் போன மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குது. 11 மணிக்கு தக்கல், 11:12 வரையும் உட்காந்துருக்கேன்.
என் நிலைமையை யோசிச்சு பாரு. 11 12 வரைக்கும் உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து போனோம்னா செக் your internet connection வருது. எனக்கு 1.5 ஜிபி படம் வெறும் அரை மணி நேரத்தில் டவுன்லோட் ஆகுது. 1.5 ஜிபி படம் அரை மணி நேரத்தில் டவுன்லோட் ஆயிடுச்சு. இவன் எல்லாரும் ஐஆர்சிடிசிக்காரன் என்னைய குறை சொல்கிறான், செக் your network weak signal. அதனால் உங்கள்கிட்ட நீங்கள் டிஜிட்டலில் எங்கேயோ போகிறது முக்கியம் இல்லை. திருடுறதுக்காக மட்டும்தான் டிஜிட்டல் வச்சுருக்கேன், வளர்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேறு எதுக்காகவும் வளர்க்கல. எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது சார். நீங்கள் தான் மாறுங்க மாறுங்க மாறுங்கன்றீங்க. நாங்கள் மாற தயாராக இருக்கோம். முதல்ல நீங்கள் மாற தயாராகுங்க. எத்தனை நாள் ஐயா இவ்வளோ பேர் யூஸ் பண்ணுற சர்வர் கொஞ்சம் டவுன் ஆகலாம், ரைட்டு. ஆனால் எப்போ பார்த்தாலும் டவுன்லேயே 11 to 12ன்றது என்னிடம் வராதீர்கள் நண்பர்களே, உங்களை பொளந்து விடுவேன் அப்படின்னு போர்டு போட்டுரு, ஐஆர்சிடிசியில் போட்டுருங்கன்றான். கஸ்டமருக்கு அப்புறம் எதுக்கு தக்கன்னு ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம்? சிஸ்டம் எடுத்து விட்டுறலாம்ல. அந்த சிஸ்டம் வச்சுருந்தா அதை கரெக்டாக வந்து எல்லாருக்கும் யூஸ் ஒரு ஃபேர் சான்ஸ் கொடுங்கப்பா. எல்லாத்தையும் அவன் ட்ரெயினில் இருக்கிறவனை அங்கேயே கவுண்டரில் இருக்கிறவனே போட்டான்னா அப்போ நாங்கள்லாம் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் எப்படி தான் போடுறது? இல்லையா, உங்களுக்கெல்லாம் கிடையாது, கவுண்டரில் மட்டும்தான் போய் போடணும், அதையாவது சொல்லுங்கள். ஆனாலும் எவ்வளவோ பண்ணுறாங்க. இல்லை சார், நீங்கள் என்னென்னமோ செய்கிறீங்க, அதையெல்லாம் வந்து நீங்கள் ஏன் எங்ககிட்ட செஞ்சு தர மாட்டேன்றீங்க? உங்களால் செய்ய முடியலைன்னா பரவாயில்ல, உங்களால் முடியும். ஆனால் இதையெல்லாம் யூஸ் பண்ண விட்டுட்டோம் அப்படின்னா ட்ரெயினோட அருமை போயிடும். இப்போ பெருமாளை ரொம்ப லாங் க்யூவில் பார்த்து போகிறோம் வைங்களேன், அப்போ தான் பெருமாளுக்கு மரியாதை. இதையே வந்து நம்ம நினச்ச நேரத்துக்கு போயிட்டு பெருமாளை பார்த்துட்டோம்னா பெருமாள் சீனு போயிட மாட்டார், சீப்பாக போயிட மாட்டார். அவருக்கு உண்டான மகிமையை அவருக்கு சக்தி இருக்கா இல்லையான்றதெல்லாம் கிடையாது. நம்ம எவ்வளவு டைம் லேப்ஸில் அவரை பார்க்குறோம். எதுவுமே நமக்கு சீக்கிரம் கையில் கிடச்சிட்டா அதோட வேல்யூ. ஒருவேளை அதுக்கு இந்தியன் ரயில்வே நாங்கள் எல்லாரும் மதிக்கிறோம் சார், எவன் குறை சொல்கிறான்? இல்லாட்டி எவனா இவ்வளோ தூரம் முண்டி அடிச்சுட்டு தெரிஞ்சே இந்த குழிக்குள்ளே வந்து விழுவாங்களா? இதில் வேறு டிக்கெட்டு புக்காகி காசு போயிடுச்சுன்னா அடுத்து 3-4 நாள் கழித்து வரும். வெயிட்டிங்லேருந்து அவங்களுக்கு திரும்ப கொடுக்குறப்ப அதே காசையும் திரும்ப கொடுக்க மாட்டாங்க, அவங்க வேற ஒரு காசை தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட இது இருக்குது. அதனால் தயவு செய்து இது இந்திய மக்களோட, என்டையர் இந்திய மக்களோட ஒரே கோரிக்கை. ஏன்னா அத்தனை பேர் வடக்குலேருந்து வர்றவன் வேணால் உங்களுக்கு டிக்கெட் வாங்காமல் தொத்திக்கிட்டு அன்ரிசர்வில் வரலாம். ஆனால் தெற்குலேருந்து வடக்குக்கு போகிறவங்க பூரா டிக்கெட்டு போட்டுட்டு வாரோம். நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு காசு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், ஏன் எங்களை வந்து தடுக்கிறீங்க, ஏன் கொடுக்க விட மாட்டேன்றீங்க? அதுதான் எங்கள் கேள்வி. முடிஞ்ச வரைக்கும் இதில் உங்கள் டிஜிட்டல் திறமையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்றதுக்கு போங்களே. பேங்கிங்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ப்ளீஸ்.